கோபுரம் ஒவ்வொரு நிலையாக கட்டி முடிக்கப்பட்டது. ஒன்று முதல் ஐந்து நிலைகள் வரை கட்டி முடிக்கப்பட்ட போது அம்மணி அம்மாளுக்கு மீண்டும் பணம் தேவைப்பட்டது. அம்மணி அம்மாள் அடுத்து யாரிடம் சென்று யாசகம் கேட்பது என யோசித்தார். அந்த காலகட்டத்தில் திருவண்ணாமலை கோவில் மைசூர் மகாராஜாவின் ஆளுகைக்கு உட்பட்ட பகுதியாக இருந்தது. எனவே மைசூர் மகாராஜாவிடம் போய் பொன் பொருள் உதவிகள் கேட்க அவர் தீர்மானித்தார். மறுநாளே மைசூருக்கு பயணமானார். அரண்மனையை அடைந்த போது வாசலில் நின்ற வாயிற்காப்பாளன் அவரை உள்ளே விட மறுத்தான். அம்மணி அம்மாளின் எளிமையான கோலத்தை பார்த்து சந்தேகமடைந்த வாயிற்காப்பாளன் அவரை ஒரு ஓரமாக உட்கார வைத்தான். காலையில் வந்தவர் மதியம் வரை அதே இடத்தில் உட்கார்ந்து கொண்டிருந்தார். அதே சமயத்தில் அரண்மனை உள்ளே தர்பார் மண்டபத்தில் ஒரு சுவாரஸ்யம் நடந்து கொண்டிருந்தது. லஹிமா ஆற்றலால் உலகின் எந்த பகுதிக்கும் சென்று வந்துவிடும் சக்தியை பயன்படுத்தி அம்மணி அம்மாள் அரண்மனைக்குள் சென்றிருந்தார். பொதுவாக சித்தர்களுக்கு ஒரே நேரத்தில் இரண்டு அல்லது மூன்று இடங்களில் தோன்றும் ஆற்றல் உண்டு. இந்த ஆற்றலை பயன்படுத்தி அம்மணி அம்மாள் அரண்மனைக்குள் சென்றிருந்தார். அதே சமயத்தில் அரண்மனை வாசலில் வாயில் காப்பாளனால் தடுக்கப்பட்ட இடத்திலும் அம்மணி அம்மாள் இருந்தார். உரிய அனுமதியின்றி ஒரு பெண் தன் அருகே வந்து நிற்பதைக் கண்டதும் மகாராஜா மிகவும் ஆச்சரியமடைந்தார். நீ யார்? எப்படி உள்ளே வந்தாய்? உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்டார். அம்மணி அம்மாள் தன்னை பற்றியும் திருவண்ணாமலை ஆலயத்தில் கோபுரம் கட்டி வரும் தகவலையும் சொல்லி அந்த கோபுரப் பணியை நிறைவு செய்ய பொன்னும் பொருளும் கேட்க வந்திருப்பதாக கூறினார். மேலும் வாயிற்காப்பாளன் தன்னை உள்ளே விட மறுத்ததால் ஒரே நேரத்தில் இரண்டு இடங்களில் தோன்றும் சித்தாடல் மூலம் உள்ளே வந்ததாக தெரிவித்தார். இதை கேட்டதும் மைசூர் மகாராஜா நம்ப முடியாமல் பார்த்தார். பிறகு வாயிற்காவலனை வர சொல்லி உத்தரவிட்டார். மகாராஜா இருக்கும் அவைக்குள் வந்த வாயிற்காவலன் சற்று அதிர்ச்சியுடன் அம்மணி அம்மனை பார்த்து, உங்களை நான் உள்ளே விடவில்லையே, வெளியில் தானே அமர்ந்திருந்தீர்கள், உள்ளே எப்படி வந்தீர்கள் என்றான். உடனே மகாராஜா நீண்ட நேரமாக அந்த அம்மாளுடன் தான் பேசிக் கொண்டிருப்பதாக கூறிவிட்டு வாயிற்காவலனுடன் விறுவிறுவென வாசல் பகுதிக்கு வந்தார். அங்கும் ஒரு ஓரமாக அம்மணி அம்மாள் அமர்ந்திருந்தார். அவரை அழைத்து கொண்டு உள்ளே சென்றபோது சபைக்குள் இருந்த அம்மணி அம்மாள் மாயமாய் மறைந்திருந்தார். உடனே வந்திருப்பவர் சாதாரண பெண் அல்ல என்பதை மகாராஜா புரிந்து கொண்டார். அம்மணி அம்மாள் வடிவில் அண்ணாமலையாரே வந்துவிட்டதாக கருதினார். நன்கு உபசரித்தார். பட்டு சேலை ஒன்று பரிசளித்தார். பிறகு தனது பட்டத்து யானை மற்றும் குதிரைகள் ஒட்டகங்களில் நிறைய பொன்னும் பொருளும் ஏற்றி கோபுரத்தை கட்டி முடிக்குமாறு அம்மணி அம்மாளை மகாராஜா அனுப்பி வைத்தார். வழியில் மருசவாடி கணவாய் என்ற இடத்தில் அந்த பொன் பொருளை சிலர் கொள்ளையடித்து செல்ல முயன்றனர்.
அம்மணி அம்மாள் கோபத்துடன் பார்க்க அந்த கொள்ளையர்களின் கண் பார்வை பறிபோனது. அழுது துடித்து மன்னிப்பு கேட்டு கண் பார்வையை திரும்ப பெற்ற கொள்ளையர்கள் அம்மணி அம்மாளுடன் திருவண்ணாமலை வந்து கோபுரம் கட்டும் பணியில் ஈடுபட்டனர். திருவண்ணாமலை வந்த பிறகுதான் பொன் ஏற்றி வந்த ஒரு ஒட்டகத்தை காணவில்லை என்பது அம்மணி அம்மாளுக்கு தெரிய வந்தது. அவர் ஞான திருஷ்டியில் பார்த்தபோது மஷார் என்னும் ஊரில் குண்டுடையார் என்பவர் அந்த ஒட்டகத்தில் இருந்த பொன்னை எடுத்து ஒரு இடத்தில் புதைத்து வைத்திருப்பதை அறிந்தார். அம்மணி அம்மாள் அவரிடம் சென்று பொன் புதைக்கப்பட்டுள்ள இடத்தை துல்லியமாக சொல்லி அதை எடுத்து வந்து விட்டார். மைசூர் மகாராஜா கொடுத்த பொன் பொருட்களை கொண்டு கோபுரத்தின் ஆறாவது மற்றும் ஏழாவது நிலைகளை எளிதாக கட்டி முடித்தார். இன்னும் நான்கு நிலைகள் கட்ட வேண்டும், பணத்துக்கு என்ன செய்வது என்று தவித்தார். அண்ணாமலையாரே வழிகாட்டுங்கள் என்று ஆழ்ந்த தவத்தில் அமர்ந்து விட்டார். அப்போது அண்ணாமலையார் அவர் கனவில் தோன்றி, கோபுர வேலையை தொடங்கு, தினமும் வேலை முடிந்ததும் பணியாளர்களுக்கு விபூதியை அள்ளிக்கொடு, நான் பார்த்து கொள்கிறேன் என்றார். அதன்படியே கோபுர வேலை நடந்தது. தினமும் மாலை பணியாட்களுக்கு சம்பளத்துக்கு பதில் அம்மணி அம்மாள் திருநீரை அள்ளி கொடுக்க அது அவரவர் செய்த வேலைக்கு ஏற்ற கூலியாக மாறியது. இப்படி கோபுரத்தின் பதினோரு நிலைகளும் கட்டி முடிக்கப்பட்டன. இதன் மூலம் மனதில் துணிச்சலும் இறையருளும் இருந்தால் எதையும் செய்து முடிக்க முடியும் என்பதை அம்மணி அம்மாள் தெளிவுபடுத்தினார். அவரது விடாமுயற்சியைக் கண்டு ஆங்கிலேயர்களும் வியந்து நின்றனர். நூற்றி எழுபத்தோரு அடி உயரத்துக்கு கட்டப்பட்ட அந்த கோபுரம் கிழக்கில் உள்ள ராஜகோபுரத்துக்கு இணையானதாக கருதப்படுகிறது. ஏனெனில் அம்மணியம்மன் கோபுரத்திலும் ராஜகோபுரத்திலும் ஒரே மாதிரி தலா பதிமூன்று கலசங்கள் இருப்பது குறிப்பிடத்தக்கது. தெற்கில் நூற்றி ஐம்பத்தேழு அடி உள்ள திருமஞ்சன கோபுரமும் மேற்கில் நூற்றி நாற்பத்தி நாலு அடி உள்ள பே கோபுரமும் வடக்கு கோபுரத்தை விட உயரம் குறைந்ததாகும். திருவண்ணாமலை ஆலயத்தில் ராஜகோபுரத்துக்கு அடுத்தபடியாக பெரிய கோபுரத்தை கட்டி சாதனை படைத்ததால் அந்த கோபுரத்தை எல்லோரும் அம்மணியம்மன் கோபுரம் என்று அழைக்க நாளடைவில் அது நிலைத்து போனது. இந்த கோபுரம் கட்டி முடித்ததும் கோபுரத்துக்கும் ஆலயத்துக்கும் அம்மணி அம்மாள் தாமே முன்னின்று கும்பாபிஷேகத்தை நடத்தினார்.